உலகம் யாவையும் இயங்க வைக்கும் உயிர் இயக்கத்தின் அடிப்படை ஆதாரமாக செயல்படும் அன்பு என்னும் நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இங்கே இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தில் இருந்து இருநூற்றி இருபதாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். திருமண மேடை மணவினை காணும் நான்கு இணைகளையும் வணங்கி வாழ்த்துதலும், நான்கு சகோதரரும் தத்தம் இணைகளின் கரம் பற்றுதலும். பாடல் எண் இருநூற்றி இருபத்தி ஒன்று. மணமேடை நான்கு வாழ்த்தும் மலர்கூடை போல் மிளிர்ந்தே, வணங்க இணை நால்வருமே வணங்க வாழ்த்தும் சூழ்ந்ததுவே. இணங்கி எழும் தென்றலின் தோள் இதய விரல் மேல் தொடல் போல் குணக்கரங்கள் இணைந்தனவே குலமோங்க வாழ்ந்திடவே. இதுவே அந்த இருநூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடலாகும். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். மணமேடை நான்கு வாழ்த்தும் மலர்கூடை போல் மிளிர்ந்தே. அந்த திருமண மண்டபத்தில் அமைக்கப்பட்டிருந்த மணமேடைகள் காட்சியளித்த விதம் மிகவும் சிறப்பானது. அங்கிருந்த நான்கு மணமேடைகளும் மணமக்களை வாழ்த்துவதற்காக எழுந்து நின்று வாழ்த்துகின்ற நான்கு மலர் கூடைகள் போன்ற பொலிவுடன் காட்சியளித்த வண்ணமாய் அந்த நான்கு இணைகளையும் வணங்கி தமது வாழ்த்துக்களை சொல்ல, வணங்க இணை நால்வருமே வணங்க வாழ்த்தும் சூழ்ந்ததுவே. உடனே அந்த நான்கு இணைகளான அவர்களுமே தம்மை வாழ்த்திய அந்த மணமேடைகளை வணங்கியதும் தமது தலைக்கு மேல் முகம் குவித்து நின்ற வண்ணமாய் திகழ்ந்த மலர்கூடை போன்ற நெஞ்சங்களிலிருந்து வாழ்த்து என்னும் மலர்களை தூவி வாழ்த்திய அந்த மணமேடைகளால் அவர்களின் நெஞ்சமானது மணமேடைகள் வாழ்த்திய இன்பம் தரும் வாழ்த்துகளால் சூழப்பட்டிருந்தது. இணங்கி எழும் தென்றலின் தோள் இதய விரல் மேல் தொடல் போல். அப்போது ஒருவருடைய விருப்பத்திற்கு இணங்கி அவரை நோக்கி எழுந்து வரும் மென்மையான தென்றல் கொண்ட அன்பு தோளானது அவருடைய மேனியை தொடுவதன் மூலம் அவரது இதயம் கொண்ட கரங்களின் விரல்களையும் தொட்டு தழுவுதல் போல அங்கே தமது வாழ்வின் இல்லற துணைவியாகும் தமது இணையின் இதய விரல்களாகிய கரங்களை தென்றலின் தோள் போன்ற தமது கரங்களால் ராமனும் அவனது சகோதரர்களும் பற்றினர். குணக்கரங்கள் இணைந்தனவே குலம் ஓங்க வாழ்ந்திடவே. அதன் மூலமாக அந்த நான்கு இணைகளின் கரங்களும் இணைந்தன. அவ்வாறு இணைந்ததன் மூலம் அவர்கள் தமது குலம் மேலும் மேலும் ஓங்கி மேன்மையடைந்து சிறப்புறும் வாழ்வினை அடைதலுக்கான பணியை மிகவும் நேர்த்தியாக செய்து முடித்தனர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி இருபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.